கட்டாயம் நம்ம மூலமா நம்ம பகுதியில ஒரு பெரிய எழுப்புதல் வரும். அடுத்தது நம்ம யாருக்கு நன்றியா இருக்கணும்னா 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிப்போம்.
விதவைகளுக்கு பிள்ளைகளாவது பேரன் பேத்திகளாவது இருந்தால் இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள்.
ம் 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 இந்த வார்த்தையை மட்டும் இதுல எடுத்துக்கொள்கிறேன். கடைசி அந்த வார்த்தை என்ன பாருங்க, பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள்.
அது
முதலாவது நம்ம பார்த்தோம், தேவனுக்கு நம்ம நன்றியுள்ளவர்களா இருக்கணும். ரெண்டாவது நம்ம குடும்பத்துல நன்றியுள்ளவர்களா இருக்கணும். குடும்பம் என்கிறது தேவனால் ஏற்படுத்தப்பட்டதான ஒரு அமைப்பு. இது ஏதோ மனுஷன் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு காரியம் கிடையாது. தேவன் தான் ஆதாமுக்கு ஏவாளை கர்த்தர் உண்டாக்கி ஒரு குடும்பமா கர்த்தர் ஏற்படுத்தினார். அதுக்கு குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தாரு. சோ அந்த குடும்பம்ங்கிறதான கட்டமைப்பு யாரால ஏற்படுத்தப்பட்டது? தேவனால ஏற்படுத்தப்பட்ட. தேவன் எதற்கு ஒரு குடும்பம் ஏற்படுத்தினாரு? ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலா இருக்கணும், ஒருவர் ஒருவர் விசாரிக்கணும், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் கர்த்தர் என்ன செய்யறாரு, குடும்பங்களை தேவன் ஏற்படுத்தினாரு. நான் சொல்ல எத்தனை பேர் கவனிச்சிட்டு இருக்கீங்க? குடும்பம் யாரால ஏற்படுத்தப்பட்டது? தேவனால. எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? நம்ம ஒருவருக்கு ஒருவர் உதவியா இருக்கணும், ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறதுக்காக தான் தேவன் வந்து அதை ஏற்படுத்தினாரு. அப்போ ஒவ்வொருவருக்கும் பாத்தீங்கன்னா கர்த்தர் சில கடமைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கணவன்னா கணவனுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உண்டு, மனைவினா மனைவிக்கு சில பொறுப்புகள் உண்டு. அது மாதிரி பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே கர்த்தர் சில பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அவங்களுக்குரிய பொறுப்புகளை அவங்க கரெக்டா நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பிள்ளைகள் பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைகளை வளர்க்குறாங்க. நம்ம படிக்காட்டாலும் நம்ம பிள்ளைகள் எப்படி படிக்கணும்? நல்லா படிக்கணும். சில படிப்பறிவே இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைகளை சேர்க்கும் போது இருக்கிறதுலே எது நல்ல பெஸ்டான ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பார்த்து கேட்கறாங்க. அவங்களுடைய திராணிக்கு மிஞ்சி பாத்தீங்கன்னா அவங்க செலவு பண்ணி பிள்ளைகளை நல்ல ஒரு ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகள் படிச்சு முடிச்சா அவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வேலைகளை அவங்க வந்து வாங்கி பிள்ளைகளை வந்து அவங்கள விட பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி தான் இன்னைக்கு பெற்றோர்கள் விரும்பி அவ்வளவு பிரயாசப்படுறாங்க. ஆமாவா இல்லையா? ஆனா அப்படி உயர்த்தப்பட்ட எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு பெற்றோருக்கு ஆசீர்வாதமா இருக்காங்க? யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகளை நாங்க பாக்குறோம். பேரண்ட்ஸ் படிக்காத பேரண்ட்ஸா இருந்தா கூட பிள்ளைகளை படிக்க வச்சு இன்னைக்கு ஐடி ஃபீல்டுலயும் பெரிய பெரிய நல்ல ஒரு போஸ்டிங் இன்னைக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க. கொஞ்சம் வளர்ந்தோன்னு பிள்ளைகள் சொல்றாங்க, நாட்டுக்கிட்ட உனக்கு என்ன தெரியும்? அம்மா அப்பாவை பார்த்து பிள்ளைகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் சொல்றாங்க. பேரண்ட்ஸ் பிள்ளைகள் வந்து இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு ஆதரவா இருக்கிறது இல்ல. அவங்க பெற்றோரை பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ்டி, அதான் இவங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்களா, படிக்காத பெற்றோர்கள் இன்னைக்கு பார்த்தா அம்மா அப்பான்னு சொல்றதுக்கு கூட இன்னைக்கு பிள்ளைகள் யோசிக்கிற லெவலுக்கு இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆமாவா இல்லையா? உங்க பகுதியில எப்படி தெரியல, நாங்க நிறைய இடங்களுக்கு போகிறோம், நாங்க நிறைய இடங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு பிள்ளைகள் பூரா பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டிஸ்ல, மெகா சிட்டிஸ்ல வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா கிராமத்துல இருக்கிற பெற்றோர்களை தன்னுடைய நண்பர்களுக்கோ இல்ல தன்னுடைய ஆபீஸ்லயோ இன்ட்ரோடியூஸ் பண்றது கூட இன்னைக்கு பிள்ளைகள் ரொம்ப யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பாத்தீங்கன்னா அம்மா அப்பா படிக்கல, ஆனா பிள்ளைய நல்லா படிக்க வச்சு இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றான். அப்போ அந்த ஐடி கம்பெனில பாத்தீங்கன்னா அந்த அந்த பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸை கனப்படுத்துறாங்க. என்ன செய்யறாங்கன்னா ஒரு இன்விடேஷன் அடிச்சு கொடுத்து உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி அவங்களை கனப்படுத்துது. ஆனா அந்த பிள்ளைகள் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வரும்போது சாரி எல்லாம் கட்டிட்டு வர வேணாம், நீங்க சுடிதார் போட்டுவாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படிதான் வருவாங்க? சுடிதார் போட்டு தான் வருவாங்க. அதனால அம்மா கிராமத்துல வளர்ந்தவங்க, ஆனா பிள்ளை எப்படி எதிர்பார்க்குது, அம்மா எப்படி வரணுமா? ஏன்னா அவருக்கு அது சேலை கட்டி வந்தா அவருக்கு அது எப்படி இருக்கு, அவருக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா இருக்கு. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மாலாம் பெரிய பெரியவங்களாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து நல்லா டீசெண்டா வருவாங்க. நீங்க மட்டும் சேலையெல்லாம் கட்டிட்டு வராதீங்க, நீங்க எப்படி போட்டு வரணும் பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா வேதம் சொல்லுது, பிள்ளைகள் வந்து பெற்றார் செய்த நன்மைக்கு அவங்க என்ன செய்யணுமா, பதில் நன்மையை செய்யணும். கணவன் மனைவிக்கு வந்து பதில் மனைவி எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க செய்யறாங்க. ஆனா மனைவிக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு வரும்போது கணவன் என்ன செய்யணும், அவங்கள இதுதான் நன்றியா இருக்குது. குடும்பத்துல ஒருவருக்கு ஒரு நல்லா இருக்கும்போது யாரும் யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். ஒருவேளை நமக்கு முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது குடும்பத்தார் ஒருவர் ஒருவர் விசாரிக்கிறவர்களா, ஒருவர் ஒருவர் உதவி செய்கிறவர்களா இருக்கணும். இதுதான் நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்டவர்களா இருக்கிறது, நன்றியுள்ளவர்களா இருக்கிற ஒரு கேரக்டர் நம்ம வாசிக்கலாம். ரூத்தின் சரித்திர புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிப்போம். ரூத் 3:1.
பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி
என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி
நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ?
நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேன். போதும். ரூத், நகோமி ரூத்துடைய சம்பவம் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் நினைக்கிறேன். தெரியும்ல? தெரியும் தானே? இந்த நகோமி பாத்தீங்கன்னா, நகோமி எலிமெலேக்கு வந்து அவங்க பஞ்சம் பிழைக்கிறதுக்காக மோவாப் தேசத்துக்கு அவங்க போறாங்க. பெத்லகேம்ல பஞ்சம் சொன்ன மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அவங்களுக்கு 2 பிள்ளைகள், மக்லோன் கிளியன் 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த மோவாப் தேசத்துல பாத்தீங்கன்னா அவங்க போய் அந்த பிள்ளைகளுக்கு அங்கிருந்தே அவங்க என்ன செய்யறாங்க, பெண் கொள்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா வேதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா கர்த்தர் வந்து மோவாபியனும் அம்மோனியனும் வந்து கர்த்தருடைய சபைக்குள்ளேயே வரக்கூடாது, 10 தலைமுறைக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்து என்றென்றைக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்த மோவாப் அம்மோனிய சந்ததி எப்படி உருவானது, லோத்துக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் உருவானதான ஒரு சந்ததி. அதனால ஒரு அருவருக்கப்பட்ட ஒரு சந்ததியை தேவன் பார்த்து சபைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த நகோமி வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த தேசத்துல இருந்து அவங்க பெண் எடுக்கிறாங்க, மோவாப் தேசத்துல அவங்க பெண் எடுக்கிறாங்க. அங்க கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த நகோமியுடைய கணவர் எலிமெலேக்கும் இறந்து போறாரு. அந்த பிள்ளைகள் மக்லோன் கிளியன் 2 பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரூத்து அந்த அந்த 2 மருமக்கள் மாத்திரம் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுன்றதால நானே சொல்லிட்டு போறேன் நானு. அப்போ இந்த நகோமிக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னா, பெத்லகேம்ல பஞ்சங்கள்லாம் மாறிடுச்சு, கர்த்தர் தன்னுடைய ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறாருன்னு சொன்னோம்னா உடனே இவங்க நினைக்கிறாங்க, அப்ப நம்ம சொந்த தேசத்துக்கு என்ன செஞ்சிடலாம், திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கிளம்பி வரும்போது தன்னுடைய ரெண்டு மருமக்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு இவ்வளவு நாள் நீங்க ஆதரவா இருந்தீங்கன்னா இனி நீங்க உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு நீங்க போங்க, நான் என் தேசத்துக்கு போறேன், கர்த்தர் வந்து உங்களுக்கு இனி ஒரு திருமண வாழ்க்கை நீங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கொண்டு நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி தன்னுடைய மாமியை வந்து மருமக்களை பார்த்து சொல்றா. அப்ப அந்த மூத்த அந்த ஒர்பாள் சொல்றா, ஒரு ரெண்டு பேருமே அழுகுறாங்க. ஆனா ஒர்பாள் என்ன செஞ்சா தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போயிட்டா. அந்த ரூத் என்ன செஞ்சா, தன் மாமிய விடாமல் பற்றி கொண்டான்னு பாக்குறோம். அவ சொல்ற என்ன சொல்ற பாருங்க, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். அந்த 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 வசனத்தை வாசிப்போம் நம்ம. ரூத்தின் சரித்திர புஸ்தகம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
ம் ம் என்னோட பேச வேண்டாம்,
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்,
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்,
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
ம் ம்
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
ம் ம் மரணமே இல்லாமல்
மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
ம் ம்
அவள் தன்னோட வர
அவள் தன்னுடனே வர
மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு
மன உறுதியா இருக்கிற கண்டு
அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை.
போதும். இப்ப இந்த இடத்துல பாக்குறோம், ரூத்து சொல்றா, நான் திரும்பி போக மாட்டேன், நான் உங்களோட தான் வருவேன்னு சொல்லி நகோமி அவ உறுதியா பற்றி கொண்டாள். இப்ப ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பெத்லகேமுக்கு அவங்க மறுபடியும் வர்றாங்க. வந்தோடனே பாத்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஃபேமிலியில வந்து வேற ஆண்கள் யாருமே கிடையாது, மாமியாரும் மருமகளும் மாத்திரம் வர்றாங்க. நீங்க அடுத்து இந்த ரெண்டாம் அதிகாரத்துல வாசித்தீங்கன்னா அவங்க அந்த பெத்லகேம் கொண்ட கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ரூத்து சொல்றா, நான் வயல்வெளிக்கு போறேன், நான் வயல்வெளிக்கு போய் நான் என்ன செய்யணும், கதிர்களை நான் பொறுக்கி கொண்டு வரேன். ஏன்னா இப்ப சொந்த தேசத்துக்கு வந்தாச்சு, சாப்பிடணும்ல, அதுக்கு என்ன செய்யணும், அவங்க ஏதோ வேலை செய்யணும். இப்ப பாக்குறா நகோமி வந்து ஒரு வயதானவங்க, அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. இவ அந்நிய தேசத்துல இருந்து வந்த ஒரு பெண்ணா இருந்தா கூட புதுசா ஒரு தேசத்துக்கு வர்றாவ, அங்க இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவளுக்கு வந்து வித்தியாசமா தான் இருக்கும். ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா அவளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, தன்னுடைய மாமியாரை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கணவரும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, அவங்க வயதானவங்க சொல்லி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவளா எடுக்கிற, அவளா அந்த பொறுப்பு எடுத்து அவ அந்த வயல்வெளிக்கு போறதை நம்ம பார்க்கிறோம். போய் அந்த கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, இப்போ இந்த ரூத்துடைய தியாகம் வந்து பெரிய ஒரு காரியம். மாமியாரே சொல்றா, நீ உங்க அப்பா வீட்டுக்கு போ, நீ திருமணம் பண்ணி கொண்டு சந்தோஷமா இருன்னு சொன்னாலும் அவ அதை ஏற்றுக்கொள்ளாம மாமியை பராமரிக்கணும் அப்படிங்கறதுக்காக அவளை உறுதியா பற்றி கொண்டு வரதை பார்க்கிறோம். வந்தவன் சொல்றா, புதிய ஒரு இடம் தான், ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா அவ போய் வேலை செஞ்சு தன்னுடைய மாமியாவை காப்பாற்றுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்போ நீங்க இந்த இடத்துல நகோமியோட நிலைமை நீங்க யோசிச்சு பாருங்க. ரூத்தை நினைச்சு அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, ரொம்ப சந்தோஷம் இருந்திருப்பாங்களா, இருந்திருக்க மாட்டாங்களா? கணவரும் இல்ல, பிள்ளைகளும் இல்ல. ஆனா நம்ம மருமகள் என்ன செய்யறா, நம்மளை இவ்வளவு தூரம் நேசித்து நமக்கு எல்லாம் செய்கிறாளே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க தேவனுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நன்றி சொல்லிட்டு அவங்க நினைச்சிருப்பாங்க, நம்ம சாகுற வரைக்கும் நமக்கு என்ன கிடையாது பிரச்சனை, ஏன்னா இளம் வயது உள்ளவள், அப்போ நம்ம சாகுற வரைக்கும் இந்த மருமகள் நம்மளை பாத்துக்கிடுவா அப்படின்னு சொல்லி அவங்க இருக்காம அவங்க ஒரு காரியம் பண்றாங்க. அதை நான் வாசிக்கிறேன் ரூத் 3:3, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேன்னா.
தேடாதிருப்பேன்.
அவங்க சொல்றாங்க, இந்த மருமகளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும்னு அந்த மாமியார் விரும்புறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பெரிய காரியம் பாருங்களேன். நீங்க எத்தனை பேர் இதை உணர்றீங்க? இதை படிக்கும்போது உண்மையாவே எனக்கு ரொம்ப அமேசிங்கா இருந்தது. அந்த நகோமியுடைய கேரக்டரை பார்க்கும்போது, வயதானவங்க, அவங்களுக்கும் யாருமே கிடையாது, மருமகள் தான் இப்ப தன்னை போஷித்துக் கொண்டிருக்கிறா. ஆனா அவங்க சுயநலமா இருந்து விடாதபடிக்கு அந்த மருமகளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படணுங்கிறதுல அந்த மாமியார் என்ன செய்வாங்க, பிரயாசப்படுறதை பார்க்கிறோம். அவங்க சில ஆலோசனைகள் சொல்றாங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீ என்ன செய்ய, நீ அந்த களத்துக்கு போ, நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்திட்டு அந்த களத்திற்கு போ, எங்க போவாசுடைய பாதத்தண்டை நீ படுத்துரு, அடுத்து வந்து அவன் உனக்கு செய்ய வேண்டியதான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அந்த மருமகளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படுறதுக்கு மாமியார் இந்த இடத்துல ஸ்டெப் எடுக்கிறத நம்ம இதுதான் பதில் நன்மை செய்கிறது. இப்ப புரியுதா உங்களுக்கு? நம்ம ஒரு நன்மை பெற்றுக்கொண்டோம், இதை காத்துக்கொள்வோம்னு சொல்லி அந்த மாமியார் அதோடு விடல, அவங்கள பத்தி அவங்க யோசிக்கல. மருமக ஒரு வேலை செட்டில் பண்ணிட்டு அவ போயிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தனிமையாயிருவோமே, நம்மளை யாரும் காப்பாத்தோம் சொல்லி அந்த மாமி சுயநலமா அவ யோசிக்க இல்ல, மருமகளுடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை கட்டப்பட நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், எத்தனை வீட்டுல பாத்தீங்கன்னா உண்மையிலே கஷ்டமா இருக்கு. நம்ம வாஸ்துபடி நம்ம 1 தீமோத்தேயுல நம்ம வாஸ்தோம், கடைசி நாட்கள்ல கொடிதான காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அதுல மனுஷர் வந்து தற்பிரியர், சுகபோக பிரியர், இந்த லிஸ்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் நாங்க பாக்குறோம். பிள்ளைகள் ஒரு பக்கம் நன்றி இல்லாம இருக்கிறாங்கிறது உண்மைதான். அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் நாங்க பாக்குறோம், திருமணம் பண்ண வேண்டிய வயதுல பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுக்காம தங்களோட சுயநலத்துக்காக வைத்துக் கொண்டிருக்கிற பேரண்ட்ஸ்களும் இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? நாங்க பாக்குறோம், பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டிய வயசுல பண்ணி வைக்காம, ஏன்னா பிள்ளை வேலைக்கு போறான், வேலைக்கு போறா, நமக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படணுங்கிற அக்கறை இல்லாத பேரண்ட்ஸ்களும் இந்த நாட்கள்ல இதுதான் கொடிதான காலங்கிறது இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க பார்க்கிறோம், நிறைய சில பிள்ளைகள் பாத்தீங்கன்னா இளம் விதவைகள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை நான் பார்க்கிறோம், குழந்தை அந்த சின்ன குழந்தை, அப்போ அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா பாத்தீங்க அப்படின்னா அந்த சகோதரி பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன வயசு, கை குழந்தை வீட்டுல இருக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு ரீமேரேஜ் தாராளமா பண்ணலாம். ஆனா அவங்க பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் அவங்க எடுக்கல. அந்த அந்த தாயார் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த பொண்ணு தான் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா பாத்துக்குது, அவங்க அம்மாவுக்கு வேண்டிய எல்லா வேலைகள் செய்யறது, ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுல இருந்து வீட்டுல சமைக்கிறது எல்லா வேலையும் பாக்குது. எங்க அம்மாவுக்கு ஒரு திருப்தி என்னன்னா, கடைசி வரைக்கும் என் மகன் என்னை பாத்துக்கிடுவா. எப்படி இந்த அம்மாக்கு அப்புறம் அந்த மகளை யார் பாக்குறது?
யோசித்து பாருங்க. அதை யோசிக்கக்கூடியது இதுதான் நான் சொன்னேன். இன்னைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா தற்பிரியராய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு இந்த மாதிரி நிறைய காரியங்களை என்னால சொல்ல முடியும். பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப துக்கமா இருக்கும். ஐயோ பாவம் சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை, இந்த அம்மாக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா குழந்தை, அவ பொம்பளை பிள்ளை வச்சிருக்கா, குழந்தைய வச்சுட்டு இவ என்ன செய்வா, செட்டில் பண்ணலாமே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அவங்க பாத்தீங்க அப்படின்னா அதை பத்தி அவங்களுக்கு என்னன்னா என்னை நல்லா பாத்துக்கிறாங்க அப்படி பாருங்க. இதுதான் நான் சொல்றேன் நான், இதுதான் வந்து நன்றி அறியாமல் இருக்கிறது. ஆனா நகோமி நீங்க யோசித்து பாருங்க, ஒரு மருமகளா இருந்தா கூட தன்னுடைய மருமகளுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லி அவ பிரயாசப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அவ பிரயாசப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி பிரயாசப்படுறதுடைய விளைவு என்ன? கர்த்தர் ரூத்தினுடைய குடும்ப வாழ்க்கை தேவன் என்ன செய்தாரு? கர்த்தர் கட்டினதை நம்ம பார்க்கிறோம். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நினைக்கிறேன். போவாசோடு கூட ரூத்தினுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்பட்டது. தேவன் அவர்களுக்கு வந்து ஒரு குழந்தையை கர்த்தர் வந்து கொடுக்கறதை நம்ம பார்க்கிறோம். அதுல 4ஆம் அதிகாரம் 14 இருந்து 17 வரைக்கும் வாசிங்களேன்.
அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு
சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு
இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும்
அவன் ஆத்துமாக்கு ஆறுதல் செய்கிறவனும்
உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன்.
உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமா இருக்க கடவன்.
உன்னை சிநேகித்து 7 குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாய் இருக்கிற உன் மருமகள் அவளை பெற்றாளே
உன்னை சிநேகித்து 4ஆம் அதிகாரம் 14 இருந்து 17 வரைக்கும். வாசிங்க சிஸ்டர்.
பெற்றாளே என்றார்கள். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன்.
போதும் பாருங்க. இந்த நகோமி வந்து தன் மருமகளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும் அவ பிரயாசப்படுறா. கர்த்தர் அதை வாய்க்கப்பட குடும்ப வாழ்க்கை கட்டுறாரு ஆண்டவரு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை குறித்து பெண்கள் எப்படி வாழ்த்துறாங்க? அதுல 17ஆம் வருஷத்தை வாசித்தோம்னா, அவன் உன் ஆத்மாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமா இருப்பான். இன்னைக்கு 2 பிள்ளைகள் இறந்து போனாங்க. மக்லோன் கிளியன்கிற அந்த பிள்ளைகள் இறந்து போனாங்க. அப்போ கர்த்தர் வந்து அவருடைய கிரியைகளை தேவன் பார்க்கிறாரு. அப்போ ஒரு சுயநலமா இல்லாதபடிக்கு தன்னை நம்பி வந்த தன்னுடைய மருமகளுடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும்னு சொல்லி பிரயாசம் எடுத்ததுனால கர்த்தர் நகோமியை தேவன் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். ஆமாவா இல்லையா? யோசிச்சு அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க. அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமா இருக்க கடவன். அப்ப பாருங்க, பிள்ளைகள் இல்லாட்டா கூட, மக்லோன் கிளியனான பிள்ளைகள் மரித்து போனா கூட, இவள் வந்து மருமகளுக்கு நன்மை செய்தது நிமித்தமாக கர்த்தர் அவள் ஆசீர்வதிக்கிறாரு. இப்ப முதிர் வயதுல நகோமிக்கு ஏதாவது கவலை இருக்கா? ஏன் அப்படின்னா ஆண்டவர் அந்த சுதந்திர வாளியாக ஒரு பேரனை கர்த்தர் என்ன செய்யற கொடுக்கறத நம்ம பார்க்கணும். நான் சொல்ற எத்தனை பேத்துக்கு புரியுது? அப்ப கர்த்தருடைய கிரியைகளை தேவன் பார்க்கிறாரு. அப்போ நம்ம பதில் நன்மை செய்யணும். பெற்றோர் செய்த நன்மைக்கு பிள்ளைகள் பதில் நன்மை செய்யணும். பிள்ளைகளுக்கு பெற்றோர் நன்மை செய்யணும். ஒவ்வொருவரும் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யணும். இப்படிலாம் இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறா?
யார் பார்த்துட்டு இருக்கா? தேவன் பார்க்கிறாரு. தேவன் பார்த்து அதுக்குரிய பலனை கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நகோமிக்கு வந்து தனிமைங்கிற உணர்வு அவளுக்கு இல்லை. ஏன்னா வசனம் தெளிவா சொல்ல, அந்த பிள்ளையை வளர்க்கிற தாய் ஆனாலாம். யோசிச்சு பாருங்களேன், அப்ப அவளுக்கு எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்கிறான்னு பாருங்க. இன்னைக்கு தேவன் நம்மிடத்துல இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்க. நம்மளும் குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். நமக்கு முடியாத நேரத்துல ஒருத்தர் நமக்கு நன்மை செய்யறப்ப நம்ம முடிஞ்ச நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? நன்மை தேவன் இதை பார்க்கிறது. நான் ஹைலைட்லாம் என்ன, நான் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா, நம்மளுடைய கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறாரு. அந்த கிரியைகளை பார்த்து தான் தேவன் ஆசீர்வதிப்பார். அதுக்கு தான் நான் உங்களுக்கு நகோமி நான் சொன்னேன். நகோமி வந்து அவர் சுயநலமா இராதபடி மருமகளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும் பிரயாசப்பட்டதுனால கர்த்தருடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்து அவருடைய ஆத்மாவுக்கு ஆறுதலா இருக்கிற முதிர் வயதுல ஆதரிக்கக்கூடியதான ஒரு மகனை கர்த்தர் கொடுக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இது. அப்போ இந்த நாளிலே இந்த காரியத்தை நமக்கு ஒரு மனம் திரும்புதல் வேண்டிய. எத்தனை பேர் குடும்பத்துல நன்றியுள்ளவர்களா இருக்கிறோம்? நம்ம என்ன நினைக்கிறோம்? அவர் கடமை, வேலைக்கு போறது அவர் கடமை, குடும்பத்துக்கு அப்புறம் யாரு கொண்டாந்து கொடுப்பா, பிள்ளைகளை பெத்தா பிள்ளைகளை பார்க்கத்தானே செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். கணவர் என்ன சொல்றாங்க? வீட்டு வேலை பார்க்கறது தானே இருக்கிறான் அப்படின்னு அவங்க இப்படி வந்து நம்ம இராதபடிக்கு ஒருவருக்கு ஒருவர் நம்ம உதவி செய்கிறவர்களா இருப்போம்னா அதுதான் நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறது. நான் சொல்ற எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ குடும்பத்தை நம்ம நன்றி உள்ளவர்களா